Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட ரொம்பவே வந்து டேஸ்டியா இருக்குங்க. திகட்டவே திகட்டாது. அவ்வளோ டேஸ்டியான இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்பவே வந்து உகந்த ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த ஸ்வீட்டோட நேம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பாகம் ஸ்வீட்டுங்க. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து சின்ன கப்புல எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப்பால தான் எல்லா இன்கிரீடியன்ஸும் வந்து நான் அளந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு கப்பு கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்குங்க. இதே கப்பால ரெண்டு கப் அளவுக்கு பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து நெய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பை வந்து மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்தோங்க. ரொம்ப வந்து நைஸா இருக்கக்கூடாது, கொர கொரப்பா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்ப உங்களுக்கு தேவையான எந்த நட்ஸ் உங்ககிட்ட இருக்கோ அந்த நட்ஸை வந்து நீங்க சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பும் பாதாமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இவ்வளவுதாங்க இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ மிதமான தீயில வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம ஒரு வானலியில வச்சு நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை மாவை வறுத்து விட்டுக்கலாம். அப்பதான் வந்து கட்டிகள் இல்லாம அந்த பச்சை வாடை இல்லாம நல்லா வந்து ஒரு ஸ்வீட் வந்து நமக்கு கிடைக்கும். இது போல நீங்க ஒரே ஈவனா எல்லா சைடும் வந்து வறுத்து விடுங்க. பாருங்க, இது போல நான் வந்து வறுத்து விட்டுக்கிட்டேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நீங்க வறுத்து விட்டுக்குங்க, அந்த பச்சை வாடை போற வரைக்கும். இப்ப நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை இதோட நம்ம சேர்த்துடலாம். பாதி பாலை வந்து சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் கட்டிகள் இல்லாம வந்து நல்லா நம்மளால மிக்ஸ் பண்ண முடியும். பாருங்க, மீதி இருக்க பாலை வந்து நான் அப்படியே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து கட்டிகள் இல்லாம இதை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு கரைச்சி வந்த உடனே நம்ம மீதி இருக்கிற பாலை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
பாருங்க, ஓரளவுக்கு நம்ம கரைச்சி விட்டுக்கிட்டோம். இப்ப மீதி இருக்கிற பாதி பாலையும் இதோட நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா டக்குன்னு வந்து இந்த கடலை மாவு வந்து கெட்டிப்பட்டு கருகி வந்துடும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணும்போது சின்ன சின்னதா வந்து கெட்டிப்பட்டு வருது பாருங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்து வச்சிருக்கோங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பதான் வந்து கொஞ்சம் இலக்கமா வந்து வரும், அடி பிடிக்காம. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு பவுடர் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதே ஹை ஃப்ளேம்ல வச்சு இந்த ஸ்வீட்டை வந்து செய்ய முடியாது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல வந்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இதுவுமே வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்து இந்த மாவுகளை நல்லா வெந்து வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கணும். அதை அப்சர்வ் பண்ற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்து நெக்ஸ்ட் முறை நம்ம நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா வெந்து வர வர நெய் வந்து நல்லா உறிஞ்சிடுங்க. பாருங்க, நல்லா வந்து நெய் வந்து உறிஞ்சி வந்துடுச்சு. இப்ப நான் ஒன்னு டீஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டாக வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. நான் முழுமையாக வந்து எடுத்து வச்சிருந்த நெய் எல்லாமே வந்து இதோட நான் சேர்த்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க நட்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே அருமையான திருப்பாகம் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே நல்லா ரிச்சான ஒரு இன்கிரீடியன்ஸை சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் அதே அளவுக்கு தான் ரொம்பவே ரிச்சா இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அருமையான இந்த திருப்பாகம் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.